நலம் பொல்லேன் நான் பொல்லேன் ஞானி அல்லேன் நல்லாரோடி நங்கிலேன் நடுவும் ஆய. அப்பர் சுவாமி பாடுறாரு, தன்னையே ஞானி இல்லைன்றார். அப்பர் சுவாமியே தன்னை ஞானி இல்லைன்னு சொல்லிட்டு பின்னாடி நாம் எல்லாம் யாராவது ஞானின்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அப்படிப்பட்டவர்கள், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள், இறைவனுடைய திருவடியை சூட்டிக் கொண்டவர்கள், இறைவனை இறைவனுடைய அருட்காட்சியை பார்த்தவர்கள், இறைவனுடைய நாமத்தை எந்நேரம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், இறைவனுடைய வார்த்தையை கேட்டவர்கள், இறைவனால் சொல்லெடுத்து கொடுத்து பாடியவர்கள், அவர்கள் தமிழ் பதிகங்களால் இறைவனையே கட்டி போட்டவர்கள். அவர்களுடைய தமிழ் பதிகங்களால் இறைவனை இந்த நில உலகத்தில் பூத உடல் தாங்கி ஒளி உடலாக இருந்த இறைவனை பூத உடலாக்கி இந்த உலகத்தின் நிலம் தோய அவர்களை நடக்க வைத்தவர்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை பாருங்க, நலம் பொல்லேன் நான் பொல்லேன் ஞானி அல்லேன். என்றைக்கு நாம் கோயிலை நாடி வந்து விட்டோமோ அன்றைக்கே நாம் நமக்கு முன்பு இறைவன் இருக்கின்றார் அப்படின்ற நிலையில் இருக்கிறோம். அடுத்தடுத்து பக்குவமாக பக்குவமாக எனக்கு உள் இறைவன் இருக்கின்றார் அப்படின்ற நிலைக்கு வருவோம். அப்புறம்தான் முடிவு எங்கும் இருக்கிறார்ன்ற நிலைக்கு போக முடியும். இது படிநிலை தானே, இது படிநிலை. அப்போ எனக்கு முன்பு இறைவன் இருக்கின்றார் நாம் இங்க உட்கார்ந்துருக்கிற வழிபாட்டில் அப்படின்னு சொல்லும்போது, அவருக்கு பூசை நடக்கும்போது நாம் எழுந்து போக மாட்டோம். அவருக்கு அபிஷேகம் நடக்கும்போது தீபாராதனை பார்க்காம போகக்கூடாது. அவருக்கு அர்ச்சனை முடியாம நாம போகக்கூடாது. கடைசியா வாழ்த்து சொல்லுவாங்க, அப்புறம் நாம போய் சாமியை வணங்கிட்டு தான் நான் போயிட்டு வரேன்ப்பா, என்னை நீ பார்த்துக்கோ, என் கஷ்டத்தெல்லாம் நீ பார்த்துக்கோ, உன் பாதத்துல வச்சுட்டு நான் போறேன், என் கஷ்டத்தெல்லாம் நீ பார்த்துக்கோ, நீ இங்க இருக்கிறன்ற நம்பிக்கையில நான் அங்க ஊருக்கு போறேன், நீ இங்க இருந்து என்னை பார்த்துனே இருக்கிற நம்பிக்கையில நான் போறேன், எனக்கு முன்னாடி எந்த செயல்னாலும் எனக்கு நீ முன்னாடி போ, நீ இருக்கும்போது எனக்கு எந்த துன்பமும் வராது, நீ இந்த கோயில்ல நிலையா இருக்கிறன்னு நம்பிதான் நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்ற என்ன வரும் தானே. அப்ப அப்படி சொல்லாமல் நாம் பாதியில இருந்து வழிபாட்டுல போறோம்.